ராகுல் ஒரு பெரிய கம்பெனில மேனேஜர். ரொம்ப கண்டிப்பானவர். நேரம்தான் பணம் அப்படிங்கிறது தான் அவரோட கொள்கை. ஒரு நிமிஷம் லேட்டா வந்தா கூட அவரோட ஸ்டாஃப கதற விடுவார். ஒரு நாள் இரவு ஒரு முக்கியமான மீட்டிங் முடிஞ்சு ராகுல் தன் கார்ல வீட்டுக்கு கிளம்புறார். வழியில ஒரு ஆள் இல்லாத இருட்டான இடத்துல காரோட டயர் பஞ்சர் ஆகிடுச்சு. மழை வேற பெய்ய ஆரம்பிச்சுது. ராகுல் பதட்டமாகிட்டார். அங்க ஒரு வயசான பெரியவர் ஓடி வந்து, தம்பி, நான் உங்களுக்கு உதவி பண்ணட்டுமான்னு கேட்டார். மழையில நனைஞ்சுக்கிட்டே அந்த பெரியவர் டயரை மாத்தி தர்றார். ராகுல் தன் பர்ஸ்ல இருந்து ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டை எடுத்து அந்த பெரியவர்கிட்ட நீட்டுறார். ஆனா அந்த பெரியவர் வாங்க மறுத்துட்டார். தம்பி, உதவிக்கு எதுக்கு காசு, நீங்க பத்திரமா வீட்டுக்கு போங்கன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றார். ராகுல் தன் கர்வத்துல, யார் பானி இந்த காலத்துல காசு வேணான்னு சொல்ற, உன் பேர் என்னன்னு அதிகாரமா கேக்குறார். அந்த பெரியவர் சொன்னார், தம்பி, என் பேரு ரங்கன். நான் இங்க பக்கத்துல இருக்கிற ஒரு சாதாரண பூக்கடைக்காரன் தான். எனக்கு காசை விட ஒருத்தருக்கு சரியான நேரத்துல உதவுறதுதான் பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு மழையில மறைஞ்சு போயிட்டார். அடுத்த வாரம் ராகுலுக்கு ஒரு ஃபோன் வருது. அவரோட பழைய அம்மாவுக்கு உடம்பு ரொம்ப முடியல, ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்க. பதறி போய் ஆஸ்பத்திரிக்கு ஓடுறார். அங்க அவரோட அம்மாவை ஒருத்தர் ரொம்ப கவனமா பாத்துக்கிறார். யார் அந்த ஆளுன்னு பார்த்தா அது அதே பெரியவர் ரங்கன். ராகுலுக்கு தூக்கி வாரி போட்டது. நீங்க இங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டார். ரங்கன் சொன்னார், உங்க அம்மா ரோட்ல மயங்கி விழுந்தப்போ நான் தான் பார்த்தேன் தம்பி. நீங்க பிஸியா இருப்பீங்கன்னு தான் நான் எதுவும் சொல்லாம இங்கேயே இருந்து கவனிச்சுக்கிட்டேன். ராகுல் அன்னைக்கு அழ ஆரம்பிச்சிட்டார். ஐயா, அன்னைக்கு உங்களுக்கு நான் ஐநூறு ரூபாய் கொடுத்தேன். ஆனா நீங்க இன்னைக்கு என் அம்மாவோட உயிரையே காப்பாத்திருக்கீங்க. உழைப்ப விட அன்புதான் பெருசுன்னு இப்பதான் புரியுதுன்னு அவரோட கால்கள்ல விழுந்தார்.